மேகதாது அணை கட்டுவதற்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரி விவசாயிகள் பல ஆண்டுகளாக எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் அண்மையில் நடைபெற்ற காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டத்தில் மேகதாது அணை கட்டுவதற்கு ஆதரவாகவும் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராகவும் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கும் வகையிலும் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை கண்டித்தும் தீர்மானத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் காரைக்கால் மாவட்ட டெல்டா விவசாயிகள் நலச்சங்க சார்பில் காரைக்காலில் புதிய பேருந்து நிலையம் அருகே போராட்டம் நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு காவிரி மேலாண்மை ஆணையத்தால் மேகதாது அணைக்கு ஆதரவாக நிறைவேற்றப்பட்ட தீர்மான நகலை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மத்திய அரசு மற்றும் காவிரி மேலாண்மை ஆணையத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
விவசாயிகளை கைவிடாதே, புதுச்சேரி விவசாயிகளை கைவிடாதே. மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, உச்ச நீதிமன்றத்தை, உச்ச நீதிமன்றத்தை அவமதிக்காதே, அவமதிக்காதே.
கை கை கீழே போடுங்க, வேற ஏத்திக்கலாம். கீழே போடுங்க, வேற ஏத்திக்கலாம்.
என்ன தெரியாது, பேப்பரை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காவிரி மேலாண்மை ஆணையத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவிரி மேலாண்மை ஆணையத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவிரி மேலாண்மை ஆணையத்தை கண்டிக்கின்றோம்.
எரிக்கின்றோம், எரிக்கின்றோம், மேகதாது அணை தீர்மானத்தை எரிக்கின்றோம்.
பறிபோகுதே, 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 பறிபோகுதே. புதுச்சேரி விவசாயிகள் உரிமை பறிபோகுது.